மேடையில பேசும்போது நீங்க சொன்னீங்க சமத்துவம் பத்தி பேசிட்டு இருக்கும் போது குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அதாவது பள்ளிகள்ல படிக்கிறாங்க, குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நல்ல வசதியான பள்ளியில படிக்கிறாங்க சொல்றீங்க. உங்க கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளவு பேரு இது மாதிரி வசதியான குறைவான பிள்ளைகள் ப- பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க?
சிற்றூர்களை வசதி குறைவா வசதி குறைந்ததெல்லாம் சொல்லக்கூடாது. சிற்றூர்களை கிராமப்புறங்கள் இருக்கிற கல்வி பள்ளிக்கூடங்கள் கல்வித்தின் தரத்தை நீங்க பார்க்கணும். சமச்சீர் கல்வி என்பது பாட புத்தகத்தில் இருக்குது, பாட திட்டத்தில் இருக்குது, பயிற்றுவிக்கிற கல்வி முறையில இருக்குதாங்கிறதா இங்க கேள்வி. புரியுதா? உங்க கட்சியில எத்தனை பேர் அத்தனை பேர் இல்ல, நாட்டுல என்ன நிலைமைன்னு தான் நீங்க பேசணும். நீ ஏன் நடந்து போகாம கார்ல போறா சீமான், நீ ஏன் கோமணம் கட்டாம பேண்ட் போடுற, இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க. எல்லாரும் பேண்ட் போடுறதுக்கு பேசிட்டு இருக்காங்க.
சார், நீங்க பேசும்போது சமத்துவத்தை பத்தி தானே சார் பேசுறீங்க?
சமத்துவத்தை சமத்துவத்தை பேசுறோம்னா சம பங்கு கொடுக்கப்பட்டால் தான் சமத்துவம் உருவாகும்னு பேசுறோம்.
ஆனா திருச்சி சிவா திருச்சி சிவா காமராஜரை பத்தி பேச ஆனா திரு
உங்களுக்கு விளங்குதா? விளங்குதா இல்ல மறுபடியும் பேசணுமா? சமத்துவம் எப்படி வரும்? சமத்துவம் நான் பல ஆயிரம் ஆண்டுகளா கல்வி ஐயா இருங்க, பல ஆயிரம் ஆண்டு கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துல வந்திருக்கேன். எங்க சிற்றூர்ல அரணையூருங்கிற கிராமத்துல அஞ்சாவது பட்டதாரி நான். அப்ப எத்தனை ஆண்டுகளா மறுக்கப்பட்டது. எங்க அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியும், எங்க அம்மாவுக்கு அதுவும் தெரியாது. நாங்க படிச்சு கத்து கொடுத்தோம். அந்த குடும்பத்திலிருந்து வந்த மகன் நான் தான் அந்த வழியை பேசுறேன். புரியுதா? வேற
ஆனா திருச்சி சிவா காமராசரை பத்தி பேசுனது வந்து விமர்சனமாகி உள்ளது.
அண்ணே, திராவிடத்தை.
அவர் பேசுனது.
அது எங்க அண்ணன் சிவா பேசல, சிவாவுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பேசினத அவர் எடுத்து பேசுறார். அன்னைக்கு அவர் பேசும்போது கைதட்டிட்டு இருந்துச்சுல ஒரு மானங்கட்ட சமூகம், அதனால அவர் திருப்பி எடுத்து பேசுறார். இன்னைக்கு திருப்பி கேள்வி கேட்க ஒரு மானமுள்ள சமூகம் கிளர்ந்து எழுகிறதுனால, பிரபாகரன் பிள்ளைகள் கிளர்ச்சி கொண்டு எழுகிறதுனால, தமிழ் இளம் தலைமுறையினர் தன்மானத்தோடு நிமிர்றதுனால இந்த கழகம் வெடிக்குது. அன்னைக்கு என்னைய மாதிரி அங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்தான்னா வாயமுடு ஓசியில திருவாரூர்ல வந்த நீ என் தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுக்குறியான்னு கேட்டிருப்பான்.